Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கேடி சீரியலோட அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேடி சீரியலோட அப்டேட் தான். நேற்று எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டூ டேஸ்க்கு அப்புறமா கேடி சீரியலை வந்து டெலிகேஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம கிங் வந்து revathi வந்து காப்பாற்றிருப்பாங்க. சொன்ன மாதிரி அவங்க முத்துப்பாண்டியோட ஒய்ஃபே வந்து உண்மையாக சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி என் புருஷன்தான் சொக்கப்பானைக்குள்ளே மறைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருமே முத்துப்பாண்டி எப்படியாவது எரிஞ்சிடணும் அப்படின்னு தான் பிளானை போட்டுட்ருப்பாங்க. ஃபைனலாக வந்து Karthik கடைசி நிமிஷத்தில் வந்து கரெக்டாக வந்து revathi காப்பாற்றிடுவார். ஒரு வழியாக கிங் வந்து revathi save பண்ணிடுவார். அது எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த சீக்வன்ஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாளை ப்ரிவ்யூ போடுவாங்க இல்லையா, அதில் வந்து Karthik வந்து சொல்வார், முத்துப்பாண்டி திருந்தின மாதிரி பேசுவார். நீங்களே வந்து உங்கள் கெட்ட விஷயம்லாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இந்த சொக்கப்பானையை நீங்களே கொளுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து முத்துப்பாண்டி கொளுத்துற மாதிரி அந்த ப்ரிவியூவை முடிச்சிருப்பார். இந்த மாதிரி தான் அந்த சீக்வன்ஸ் அதோடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளம்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா நம்ம Karthik revathi கிளம்புற மாதிரி வரும். அடுத்த சீக்வன்ஸ் வந்து ஷாமு வீட்டில் நாளைக்கு வந்து அந்த சீக்வன்ஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க இன்னும் கானில் இருக்காங்க. சந்திரா வேறு இன்னொரு பக்கம் ஏற்றி விட்டுட்டே இருக்காங்க, எப்படியாவது வந்து இவங்களை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுப்பாரா Karthik அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு எபிசோட்ஸில் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம். அதாவது மண்டேலேருந்து ஒன் ஹவர் டெலிகேஸ் ஆக போகுது இல்லையா சீரியலும் கூட. வெயிட் பண்ணலாம் என்ன நடக்க போகுது மண்டேலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. நாளை ப்ரிவியூவில் இது இவ்வளோ தான் முடிஞ்சிருக்கு. மண்டேலேருந்து கண்டினியூஸாக வந்து சீரியல் ஒன் ஹவர் ஆக போகுது. ஒன் வீக் மட்டும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுதான் கேடியோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? ஒன் ஹவருக்கு வெயிட் பண்ணுறீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.